Chinna Marumagalல போஸை ஃபோன் போட்டு ரஞ்சினி மிரட்டிக்கிட்டே இருக்கிறதுனால போஸ் என்ன பண்ணணும்னு தெரியாமல், சரி வேறு வழி இல்லை, நம்ம வந்து கஜானாவை திறந்து பத்திரிக்கை எல்லாத்தையுமே எடுத்துருவோம், நகை எல்லாத்தையும் எடுத்துருவோம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு போய் எடுக்கிறாரு. போய் எடுக்கவும் அங்கே எதுவுமே இல்லை. ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை அடையிறாங்க. என்ன கஜானாவில் ஒன்றுமே இல்லையே, அப்போ எங்கே தான் போயிருக்கோம் அப்படின்ட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்கவும் தமிழ் செல்வி வேற முன்கூட்டியே யோசிச்சு வச்சுட்டாங்க, யாரும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம கண்டிப்பாக ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கவும் தமிழ் செல்வி அங்கே இருக்கிற எல்லா ஃபைலு நகை எல்லாத்தையுமே தாம்பீரோக்கு மாற்றி யாரு தான் அப்படி திறக்க போகிறா அப்படிங்கிறத பார்த்துருவோம் அப்படின்ட்டு நோட்டமிட்டுட்டே இருந்திருக்காங்க. பார்த்தோம்னா இந்த போஸ் பைய தான் இப்படி ஓப்பன் பண்ணி திங்ஸ் எல்லாம் எடுப்போம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கான். இதை பார்த்த தமிழ் செல்வி இது வேறு வழியே இல்லை, கண்டிப்பாக வீட்டில் சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டு சேதுக்கிட்ட சொல்ல கிளம்பும் போது தான் ஈஸ்வரியும் சித்ராவும் பின்னாடி இருந்து வந்து, ஏய் என்னடி நோட்டம் விட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும், ஆ எல்லாம் உங்கள் பையனை பற்றி தான், கஜானாவை திறந்து என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன், இது மாமாக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லவும், ஆ அதெல்லாம் தெரியும் தெரியும், நீ சொல்லாத வரைக்கும் இங்கே யாருக்குமே தெரியாது, ஒழுங்கு மரியாதை கொண்டு போய் அந்த ஃபைலு நகை எல்லாத்தையும் என் பையன்கிட்ட போய் கொடு அப்படின்னு சொல்லவும், அது என்னதான் ஆனாலும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. இதை கேட்ட சித்ராவும் ஈஸ்வரியும், நீ கண்டிப்பாக போய் கொடுத்து தாண்டி ஆகணும், நீ கொடுக்கலைன்னா அவன் நடக்கிறதே வேற, நீ கர்ப்பமாக இல்லைங்கிறத வீட்டில் சொல்லிட்டு உன் மானத்தையும் வாங்கிடுவேன், இன்னைக்கு நான் அந்த ஃபங்க்ஷனை நடக்க விடாமல் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லவும், இதை பார்த்த தமிழ்ச்செல்வி, இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் ஃபைலையும் கொடுக்க முடியாது, என் கர்ப்பம் நான் கர்ப்பமாக இல்லை அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சாலும் சரிதான், ஆனால் நான் இந்த வீட்டோட மான மரியாதை நான் குறைக்க விடவே மாட்டேன். இன்னும் அன்றைக்கே இந்த போஸ் மேலே எனக்கு ரொம்ப சந்தேகமாக தான் இருந்துச்சு. சரி என்னமோ மலர் கேட்டனால சரி ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க நம்ம வீட்டில் சேர்த்துக்கிட்டோம், ஆனாலும் திருப்பி திருப்பி இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னா அது சரியே கிடையாது, கண்டிப்பாக நான் இதை சேதுக்கிட்ட சொல்லி இதுக்கிட்ட மாமா கிட்ட சொல்லியே தீருவேன் அப்படின்ட்டு தமிழ்ச்செல்வி நிற்கவும் அங்கேருந்து தமிழ்ச்செல்வி விறு விறுன்னு சேதுக்கிட்ட சொல்ல போகிறாங்க. ஆனாலும் இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த ஈஸ்வரன் சித்ராவும், ஐயோ அம்மா நம்ம கண்டிப்பாக மாட்டிக்க போகிறோம், செத்துட்டோம் அவ்வளோதான், திருப்பி இந்த போஸ் பையன் இப்படி பண்ணி வச்சுட்டான், கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க, இந்த தடவை அவுட் ஹவுஸ் கூட கொடுக்க மாட்டாங்க அவனுக்கு அப்படின்ட்டு சித்ரா சொல்லவும், இதை கேட்ட ஈஸ்வரி, ஆமாம் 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 உண்மைதான், இவன் வேறு இப்படி பண்ணி தொலைஞ்சிட்டான், நான் என்ன தான் பண்ணுவேன், இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தேன், இவனுக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சு அப்படின்ட்டு திருப்பி ஆரம்பிச்சிட்டானா அவ்வளோதான், எல்லாம் பாலாக போச்சு, இதுக்கு மேலே நம்ம என்ன தான் செய்ய போகிறோம், சரிவா நடக்கிறத பார்ப்போம் அப்படின்ட்டு சித்ராவும் ஈஸ்வரியும் நின்றுட்டுருக்க தமிழ் வேற விறுவிறுன்னு போய் சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி போஸ் தான் கஜானாலேருந்து பணத்தையும் ஃபைலையும் எடுக்க பார்த்தான் அப்படின்னு வந்து போய் சொல்லவும், என்ன சொல்கிற தமிழ் புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க உண்மையாக தான் அப்படின்னு வந்து சொல்லவும், இதை சேது வந்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் போய் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா அந்த போஸ் பையன் இருக்காம்லா, அவன் கஜானாவை திறந்து முக்கியமான ஃபைல்களையும் பணத்தையும் திருடிட்டு போகலான்னு இருந்திருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லவும், என்னப்பா சொல்கிற, அவன் இப்போ தானே திருந்தி இருக்கான்ட்டு நீ தானே சொன்ன, அதனால தானே அவனுக்கு வேலையை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லவும், ஆமாப்பா நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் இவன் திருப்பி இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும், சரி இந்த ஃபங்க்ஷனை நிப்பாட்டு அப்படின்ட்டு சொல்லிட்டு வளகாப்பை நிறு நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு அந்த போஸ் பையில கூப்பிட்டு அடி அடின்னு அடித்து ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்கவும் அந்த போஸ் ஒத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டேன், இந்த மாதிரி ஒரு பொண்ணு என்னை வந்து மிரட்டிட்டு இருக்கா அப்படின்னு வந்து சொல்லவும், என்னடா சொல்கிற, நீ பண்ண தப்புக்கு கண்டிப்பாக உனக்கு இன்றைக்கி தீர்ப்பு கொடுத்தே ஆகணும், இனிமேல் உனக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது, இந்த வீடுன்னு இல்லை, இந்த காம்பவுண்டில் இங்கே இருக்கிற அவுட் ஹவுஸில் கூட உனக்கு இடமே கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட சொல்லி அவனை வீட்டை விட்டு வெளியே பிடிச்சி தள்ளி விட்டு சொல்கிறாங்க. இது பார்த்த ஈஸ்வரன் சித்ராவும், இவன் நம்மளை இப்படி பண்ணி விட்டால கண்டிப்பாக நம்ம தம்பி வெளியே அனுப்பிட்டா, இப்போ கண்டிப்பாக நம்ம இவளை மாட்டியே தீரணுமா அப்படின்னு சித்ரா சொல்லுவோம். இது கேட்ட ஈஸ்வரி, ஆமாம் கண்டிப்பாக இவளை நம்ம இன்னைக்கு அவள் அம்மா வீட்டுக்கு நம்ம இவளை அனுப்பி விட்றோம் அப்படின்னு வந்து சொல்லவும், சரி வா நம்மளும் போய் உண்மையை சொல்லுவோம் அப்படின்ட்டு ராஜாங்கத்துக்கிட்ட உண்மையை சொல்ல வரும்போது என்ன ஆச்சுன்னே தெரில. அப்போ உடனே சரி இதை பற்றி யாரும் பேச வேண்டாம், எல்லாரும் போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க எல்லாத்தையும் அனுப்பி விடவும் ராஜாங்கத்துக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி ஃபங்க்ஷன் வேறு நின்று போச்சு, இந்த போஸ் பையன் வேறு இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிறத நினைக்கவும் ராஜாங்கத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை பார்த்து சேது என்ன பண்ணணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய எபிசோடை பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.